அனைவருக்கும் வணக்கம் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தமிழகத்தின் பல பகுதிகளில் பரவலாக கோடை மழை பெய்து வருகிறது வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்புறும் என்றும் கோடை மழை தற்போது வரை பதினாறு சதவீதம் அதிகம் பெய்துள்ளதனாலே குறிப்பாக தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களிலே கனமழை பதிவாகி மதுரை கன்னியாகுமரி தூத்துக்குடி திருநெல்வேலி தேனி தஞ்சாவூர் திருச்சி நாகப்பட்டினம் திண்டுக்கல் திருவாரூர் கரூர் ஆகிய மாவட்டங்களில் மார்ச் ஒன்று முதல் மே இருபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் இயல்பை விட அதிகமான மழை பதிவாகி உள்ளது திடீரென கனமழை பெய்ததால் பல இடங்களிலே வெள்ளம் ஏற்பட்டு விளைபொருட்கள் நீரில் நீரின் மூழ்கி வீணாகி உள்ளது ஆகவே விவசாயிகளுக்கு சேதமடைந்த அந்த பயிர்களுக்கான இழப்பீடை உடனடியாக வழங்க ஏதுவாக அது குறித்து கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எடுத்த எழுந்திருக்கிற கோரிக்கைகளின் அடிப்படையிலே முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உத்தரவிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது ஆகவே இந்த கணக்கெடுப்பு முடிந்து உடனடியாக காலத்தால் செய்த உதவி என்ற அடிப்படையிலே அதை உடனடியாக மக்களுக்கு வழங்குவதற்கு இந்த அரசு முன்னோருமா ஏனென்றால் இந்த கோடை மலையிலே எதிர்பாராத விதமாக இந்த பயிர்கள் சேத உயிராக வளர்க்கப்பட்ட பயிர்கள் எல்லாம் வீணாகி கண்ணீரிலே இன்றைக்கு விவசாயிகள் தங்களுக்கு இந்த அரசு நேசக்கரம் இருக்குமா என்று கண்ணீரோடு காத்திருக்கிறார்கள் அவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு இந்த அரசு முன்னோருமா என்று கேட்டு இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கிற காரணத்தினாலே அதுவும் முன்கூட்டியே தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே முல்லை பெரியார் அணையத்தின் பள்ளியில் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஏறத்தாழ ஏழு லட்சம் விவசாய குடும்பங்களும் எண்பது லட்சம் மக்களும் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் நம்பியுள்ளனர் நாம் அந்த முல்லைப் பெரியார் வரலாறு எல்லோரும் அறிந்த ஒன்றுதான் இருந்தபோது தற்போது நாம் அதை நினைவுகூள்வதன் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்பாக ரெண்டு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் ஏக்கர் இருந்த பாசன பரப்பு அணை நீர்மட்டத்தை நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக குறைத்த பின்பு அது ஒன்று புள்ளி ஏழு ஒன்று லட்சமாக குறைந்ததை நாம் எல்லோரும் அறிவோம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கேரளா மாநிலத்தினுடைய அழுத்தம் காரணமாக நூற்றி முப்பத்தி அடியாக குறைத்ததன் காரணமாக நம்முடைய பாசன பரப்பு மிகவும் குறைந்திருக்கிறது இதனால் விவசாயிகள் பாதிப்படைத்து அதற்காகத்தான் நிரந்தர தீர்வு காணவின் முன்னிலேருந்து குரட்சித் தலைவர் அம்மாவர்கள் ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றியும் கண்டார்கள் அதற்காக மாபெரும் விழா இங்கே மதுரையிலே விவசாயிகள் ஒன்று நன்றி அறிவித்து முன்னே பெரியாது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துகிற அந்த வரலாற்று சிறப்புமிக்க உரிமை மீட்பு போராட்டத்தை சட்ட போராட்டத்தின் மூலம் மீட்டு தந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி அறிவிப்பு என்கின்ற ஒரு மகத்தான அந்த சாதனை நிகழ்த்திய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மாபெரும் மாநாட்டை நடத்தினார்கள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தினாலும் அனை பாதுகாப்பாக இருக்கும் என்று பல ஆய்வுகளிலே உறுதி செய்யப்பட்டு குறிப்பாக இருபது பதினாலு அன்று உச்சநீதிமன்றத்தில் உறுதி செய்த பின்பு அதற்கு பிறகு பேருந்து சீர்படுத்தி அதை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்திக் கொள்ளலாம் என்றும் அதைத் தொடர்ந்து ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெழு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய மூன்று முறை நூற்றி நாற்பது ரெண்டு அடியாக நீரை உயர்த்திடம் அணையும் தொடர்ந்து பலமாகத்தான் இருக்கிறது என்பதும் இதன் மூலமாக உறுதி செய்யப்பட்டது இந்த நிலைமையிலே தான் முல்லைப்பெரியாந்து புதிய அணை கெட்டட ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டிலே ஒரு திட்ட அறிக்கை கேரள அரசு தயார் செய்திருப்பது நம்முடைய உரிமையை பறிப்பதாக தமிழ்நாட்டு விவசாயிகள் தென் மாவட்ட விவசாயிகள் தென் ஜீவாதார உரிமையை பறிக்கின்ற இந்த செய்தி நமக்கு ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணாதாரம் முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து ஐந்து மாவட்டத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று

இந்த விவசாயிகள் எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால் இன்றைக்கு தென்மேற்கு பருவமழையினாலே தண்ணீர் நமக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதை முழுமையாக தேக்கி வைப்பதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் மௌனம் காப்பது நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இது கள்ள மௌனமாக இருக்கிறது அணைகளை சுற்றி இன்றைக்கு காவிரியிலே மேகதாத அணை இங்கே பெரியாறுலே புதிய அணை இன்றைக்கு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய உரிமையை படி கொடுப்பது ஆந்திராவிலே பாராட்டை தடுப்படை இதையெல்லாம் இந்த அரசு மௌனம் காப்பது இது கள்ள மௌனமாக இருக்கிறது இந்த கள்ள மௌனத்தினுடைய மர்மம் எப்போது விலகும் என்று விவசாயிகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இப்போது கூட புரட்சித்தமிழைய எடப்பாடி அவர்கள் அமராவதிக்கு வருகிற நீர் தடைபடுகின்ற வகையிலே கேரள அரசு புதிய அணை கட்டுவதோ அதுவும் தனியாருக்கு தண்ணீர் புரிஞ்சுகிற நிலையிலே மாண்புக்கு முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் பேரணி அவர்களும் அது குறித்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிற பதில் என்பது இன்றைக்கு அவர் எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் காட்டுகிறார் என்பதை அந்த பதிலிலே நாம் அணிகிற போது அவர் எப்போதும் போல இதை நகைச்சுவையாக கடந்து செல்கிற ஒரு நாம் பார்ப்போம் நகைச்சுவையல்ல நம்முடைய நாட்டு மக்களுடைய ஜீவாதார உரிமை பிரச்சனை ஆகவே இதை மிகுந்த அக்கறையோடு கவனத்தோடு கையாள வேண்டும் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று தான் கேட்குமா ஆகவே இந்த கோடை மலையிலே உயிரிழந்தது வந்து இதுவரை ஐந்து நாட்களிலே பதிமூன்று பேர்கள் வந்து அஞ்சாயபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் அதே போல் கால்நடைகள் ஆடு மாடுகள் உயிரிழந்திருக்கிறது வீடுகள் இருக்கிறது சேதாரமாக இருக்கிறது பயிர்கள் சேதாரமாக இருக்கிறது இதுக்கெல்லாம் வழியாக மாலைகள் நெல் உள்ளிட்ட பலவற்றை நாம் பார்க்குறோம் அதை வேறு எல்லாம் உரிய கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர்கள் உத்தரவிட்டிருப்பதாக செய்திகள் வெளியிட்டிருந்தாலும் கூட போர்க்கால அடிப்படையில் இந்த மானியங்களை இந்த பேரிடர் நிவாரண நிதிகளை இழப்புகளை காப்பீடுகளை அவர்கள் கிட்டத்தவர்கள் கேட்டு மக்களினுடைய துயரத்தை கண்ணீரை துடைப்பதற்கு அரசு முன்வருமா நேசக்கரம் நீக்குமா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் ஆகவே மௌனம் சாதிக்கிற கேரளாவில் இன்றைக்கு மௌனம் சாதிக்கிற தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் முழுமையிலும் அன்பு வருகிறேன் என்ற வேதனை குரல் மக்கள் குரல் வேதனை குரல் மக்கள் குரல் வேதனை குரலாக நான் இன்னும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருப்பது முத்துக கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சருக்கு மட்டும் கேட்கவில்லையா